العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. இந்த உலகை படைத்தாளுகின்ற ஏகவல்ல இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த தூய மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்தை இந்த உலகில் படைத்து இந்த மனிதர்களுக்கு மத்தியில் பலவிதமான குணங்களையும் பண்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் ஒரு முஃமினிடம் காணப்பட வேண்டிய மிக முக்கியமான பண்புகளுள் ஒன்றான இரக்கம் என்கின்ற அந்த பண்பை பற்றி உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரக்கம் என்கின்ற பண்பை பொறுத்தவரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை மனிதர்களுக்கு மாத்திரம் குறிப்பான ஒரு பண்பாக படைக்கவில்லை. பறவைகள், மிருகங்கள், இது போன்ற இது இது போன்ற இன்னொரு உயிரினங்களிடமும் காணப்படக்கூடிய ஒரு பண்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை வைத்திருக்கின்றான். ஆனாலும் இந்த மனித சமுதாயத்தினருக்கு மத்தியில் இரக்கம் என்கின்ற இந்த பண்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏனைய உயிரினங்களை விட அதிகமாக இந்த மனிதர்களிடம் காணப்படக்கூடிய பண்பாக இந்த இரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த இரக்கம் என்கின்ற இந்த பண்பை எந்த எந்த அடிப்படையில் போதிக்கின்றது என்கின்ற சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்தன் கலீலல் கல்பி லம் ஃபல்து மின் ஹவ்லிக். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகின்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா செய்த அந்த அருளின் காரணமாகத்தான் நபியர் நீர் மென்மையானவராக நீங்கள் நடந்து கொண்டீர்கள்.
என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறிவிட்டு, வலவ் குன்த ஃபத்தன் கலீலல் கல்ப், நபியே நீங்கள் வார்த்தையில் கடினம் மிக்கவராகவும் அதே போன்று இரக்கமற்ற உள்ளத்தில் இரக்கம் இல்லாதவர்களாகவும் நீங்கள் இருந்திருந்தால் லம் ஃபல்து மின் ஹவுலிக், மக்கள் உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ்வின் தூதரை இரக்கம் மிக்க ஒருவராக இந்த உலகத்துக்கு அனுப்பி இருக்கின்றான் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு கற்றுத் தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரக்க குணம் என்பது இந்த மனித சமுதாயத்திலே எப்போது காணப்படுகின்றதோ அப்போது இந்த மனிதர்களுக்கு மத்தியில் அந்த பாவங்கள் குறைவடைவதற்கும் அதே போன்று இறைவனின் பால் நெருக்குவதற்கும் இந்த பண்பு மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை சாந்தியையும் சமாதானத்தையும் இரக்கத்தையும் மக்களுக்கு மத்தியில் போதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்காக வேண்டி படைகளை அனுப்புகின்ற பொழுது அந்த யுத்தத்துக்காக வேண்டி போகின்ற அந்த போர் வீரர்களை பார்த்து ஒரு உபதேசம் செய்வார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய அந்த உபதேசத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் யுத்தத்துக்காக போகின்ற பொழுது, நீங்கள் வழியிலே செல்கின்ற பொழுது நீங்கள் அந்த வழியிலே காணப்படக்கூடிய மரங்களை அநியாயமாக வெட்ட வேண்டாம். அதே போன்று எந்த ஒரு உயிரையும் நீங்கள் அநியாயமாக கொல்ல வேண்டாம். அவைகளுக்கு நீங்கள் துன்புறுத்தல் செய்ய வேண்டாம். அதே போன்று எந்த ஒரு வயோதிபர்களையும் நீங்கள் கொல்ல வேண்டாம், சிறுவர்களை கொல்ல வேண்டாம், பெண்களை கொல்ல வேண்டாம் என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, யுத்தத்துடைய நேரத்தில், யுத்தத்துக்காக வேண்டி செல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட அறிவுரைகளை சஹாபாக்களுக்கு கூறுவதாக இருந்தால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவு இரக்கம் மிக்க அந்த பண்பை, இரக்கம் என்கின்ற பண்பை வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாக இருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டினார்கள். அதாவது ஒரு பெண்மணி பனு இஸ்ரவேல், அதாவது பனு இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு பெண் பெண்மணி ஒரு பூனையின் காரணமாக நரகம் நுழைந்தாள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அதற்கான காரணத்தை கூறுகின்றார்கள். ஒரு பூனையின் காரணமாக ஏன் அந்த பெண்மணி நரகம் நுழைந்தாள் என்று சொன்னால், அந்த பெண்மணி அந்த பூனையை தன்னுடைய வீட்டில கெட்டிவிட்டு அந்த பூனைக்கு உணவளிக்காமல் அந்த பூனை தின்னுவதற்கு உணவு இல்லாமல் அப்படியே இறந்து விடுகின்றது. இதன் காரணமாக இறைவனுடைய கோபத்தை சம்பாதித்ததன் காரணமாக அந்த அந்த பெண்மணி அந்த பூனையின் காரணமாக நரகம் நுழைந்தாள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஏனைய மிருகங்களோடு எந்த அடிப்படையிலே நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு ஜீவ காரியத்தோடு காருண்யத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றது. இந்த மிருகங்களோட இப்படி பண்பு மிக்கவர்களாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது மனித சமுதாயத்தோடு எங்களுடைய சகோதரர்களோடு எங்களுடைய உறவினர்களோடு எவ்வளவு இரக்கம் மிக்கவர்களாக பண் பண்பு பண்பாடு மிக்கவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரக்கம் என்கின்ற பண்பு எங்களை அதாவது எங்களை மிகச்சிறந்த இடத்துக்கு எங்களை இட்டு செல்லும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், ஒரு பிராணியை அறுக்கின்ற பொழுது, ஒரு மிருகத்தை அறுக்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை ஃபஇதா கத்தல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா ஃபஇதா தபஹ்தும் ஃபஅஹ்சினுத் திப்ஹா. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு விடயத்திலேயும் ஒவ்வொரு விடயத்திலேயும் உபகாரம் செய்வதிலே உபகாரம் செய்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டாயமாக்கி இருக்கின்றான். எனவே நீங்கள் ஒரு மிருகத்தை நீங்கள் நீங்கள் அறுப்பதாக இருந்தால் அல்லது ஒரு மிருகத்தை நீங்கள் கொல்லுவதாக இருந்தால் நீங்கள் சிறந்த முறையிலே நீங்கள் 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 அந்த மிருகத்தை அறுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மிருகத்துடனே இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய சகோதரர்களோடு எந்த அளவு இரக்கம் மிக்கவர்களாக பண்பாடு மிக்கவர்களாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரக்கத்தை வெளிக்காட்டுவதற்கு சில சில விடயங்களை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், தபஸ்ஸும ஃபீ வஜ்ஹி அஹீக ஸதகா. அதாவது உன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து சிரிப்பது அதுவும் சதகா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு ஒரு சாதனமாக ஒரு ஒரு சாதனமாக இருப்பது இந்த சிரிப்பு என்கின்ற அந்த பண்பு எங்களுடைய இரக்கத்தை, எங்களுடைய உள்ளத்திலே காணப்படக்கூடிய அந்த கருணையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு ஒரு ஊடகமாக, ஒரு வசீலாவாக இருப்பதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாம் இதை கூட ஒரு சதகாவென்று எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. அதே போன்று நாங்கள் கஷ்டப்படக்கூடியவர்களை காண்கின்ற பொழுது, அதாவது சதகா, அதாவது கஷ்டப்படக்கூடியவர்களை காண்கின்ற பொழுது அவர்களுக்கு உபகாரம் செய்வது, அவர்களுக்கு ஏதாவது கொடுப்பது, அதே போன்று ஏதாவது என்னென்ன விடயங்களின் பக்கம் மக்கள் தேவை காண்கின்றார்களோ அவர்களுடைய தேவையை நிவர்த்தி செய்வது, இது போன்ற இன்னொரு எல்லா விடயங்களும் இந்த இரக்கத்தின் அடிப்படையில் இஸ்லாம் எங்களுக்கு போதித்த விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மார்க்கத்துடைய இஸ்லாத்துடைய இஸ்லாத்துடைய இந்த வழிகாட்டுதல்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த இஸ்லாத்துடைய அந்த மிக முக்கியமான வழிகாட்டல், பெரும்பான்மையான வழிகாட்டல் இந்த இரக்கத்தை மையமாக வைத்து அந்த இரக்கம் என்கின்ற பண்பை எங்களுக்கு போதிக்கக்கூடிய அந்த விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் எங்களுக்கு மத்தியிலே பிறரோடு நாங்கள் நடக்க நடந்து கொள்கின்ற பொழுது இரக்கமாகவும் பண்பாகவும் பணிவாகவும் நாங்கள் எப்போது பழகுகின்றோமோ அப்போது நாங்கள் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அந்த விடயத்தை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு அனுப்புவது அனுப்பியதை பற்றி கூறுகின்ற பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அபியே நாங்கள் உங்களை இந்த உலகத்தாருக்கு ஒரு அருட்கொடையாகவே தவிர நாங்கள் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பியதும் இந்த சமுதாயத்தின் மீது, இந்த மனித சமுதாயத்தின் மீது, இந்த மனித இனத்தின் மீது இறைவன் காட்டிய ஒரு அரு ஒரு அருளாக, ஒரு கருணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்தை படித்ததில் இருந்து இறுதி வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பும் வரைக்கும் ஒவ்வொரு நபிமார்களையும் அனுப்பி ஒவ்வொரு நபிமார்களையும் அனுப்பி காலத்துக்கு காலம் இந்த சமுதாயத்தை நேர்வழிப்படுத்தக்கூடியவனாகவே இருந்து கொண்டிருந்தார். அன்பார்ந்த சகோதரர்களே, இதனுடைய அடிப்படை அம்சமும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனித இனத்தின் மீது கொண்ட அந்த இரக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்தை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரக்கமானவன். அந்த அடிப்படையில் தன்னுடைய அடியார்களும் இரக்கம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டுகின்றார்கள். இந்த இரக்கத்தை பற்றி கூறுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், லா யர்ஹமுன் நாஸ், லா யர்ஹமுன் நாஸ், அல்லாஹ் அதாவது மக்களுக்கு யாரெல்லாம் இரக்கம் காட்டவில்லையோ, லா யர்ஹமுஹுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா.
அவனுக்கு இரக்கம் காட்ட மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் ஊடாக எங்களுக்கு கூற வருகின்ற விடயம் என்று வந்தால், மக்களுக்கு நாங்கள் இரக்கம் காட்ட வேண்டும். எங்களுக்கு மத்தியில் நாங்கள் இரக்கம் காட்டுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய இரக்கத்தை நாங்கள் பெறுவதற்கு அது ஒரு வசீலாவாக இருக்கும் என்கின்ற அந்த விடயத்தை இந்த ஹதீஸின் ஊடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் எல்லாம் வாழுகின்ற பொழுது எங்களுடைய குடும்பத்தார்களோடு, நண்பர்களோடு, சமுதாயத்தர்களோடு நாங்கள் இரக்கமாக வாழ்ந்து அவர்களுக்கு இரக்கம் என்கின்ற அந்த பண்பை அவர்களுக்கு மத்தியில் அதாவது நாங்கள் வெளிப்படுத்தி இறைவனுடைய பொருத்தத்தை இதன் ஊடாக அடைவதற்கு நாம் எல்லாம் முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களிடம் இருந்து என்னென்ன பண்பாடுகளை எதிர்பார்க்கின்றானோ அந்த பண்பாடுகளை நாங்கள் எங்களுடைய அந்த வாழ்க்கையிலே கடைபிடித்து இறைவனுக்கு பொருத்தமான முறையில் நாங்கள் மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு உதவி புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.